தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கிற செங்கோட்டையன் பற்றின செய்தி தான். அவர் தாவேக்கால எப்படியோ போய் செட்டில் ஆகிட்டார். அவர் செட்டில் ஆனது சரியாக தப்பாங்கிறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ அவர் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கார். போ போக போக இன்னும் சில அமைச்சர்கள் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. இது ஏற்கனவே டிடிவி ஒரு தடவை சொல்லியிருப்பார். பார்த்தீங்கன்னா, ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் நிறைய ஏடிஎம்கேல வச்சுருக்கேன், அதெல்லாம் போக போக வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் வந்து அவர் சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் பேசும்போது சொல்லியிருக்காரு. இன்னும் சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் வருவாங்க அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி ஆட்டோ பாம்பு தூக்கி டம்னு போட்டிருக்காரு. இப்போது என்ன நடக்க போகுது இன்னைக்கு? அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் எடப்பாடியார் பேச போகிறார். நீங்களா நாங்களா பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான், அது போட்டு பார்த்துக்கலாவா அப்படின்னு. கோட்டை கோட்டையில் நீ என்ன ஆளை காட்டுறியா, நானும் வெயிட்டை காட்டுறேன் பாரு அப்படின்னு. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தாவேக்காலிருந்து ரசிகர்கள் பட்டாளம் செங்கோட்டையனுக்கு அங்கே கிட்டத்தட்ட நிறைய பேர், ஆயிரம் பேராட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து கூட்டம் இருந்தது, பார்த்துருப்பீங்க, எல்லாருமே தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. tvk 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 அப்படின்னு டிவிகேன்னு டிவிகேன்னு சத்தம் போட்டிருப்பாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது விஷயம் என்னன்னா, டிவிகேல இளைஞர்கள் சினிமா பட்டாளங்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதிமுகவிலிருந்து எத்தனை பேர் வந்திருந்திருப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். புரிஞ்சுங்களா? அதிமுகவிலிருந்து பெரிய அளவில் யாரும் வந்திருக்க மாட்டாங்க. அதான் செங்கோட்டையன் கூடவே ஆரம்ப காலத்திலிருந்து ஐம்பது ஆண்டு காலமாக கூடவே இருந்து அவர் மூலம் பலன் பெற்றவங்க வேணால் வந்திருப்பாங்க. அது மீறி போனால் ஒரு நூறு இரநூறு பேர் இருந்திருக்கலாம். அதுக்குள்ளே தான் இருந்திருக்குமே தவிர பெரிய அளவில் இருந்திருக்காது. இன்னைக்கு இப்போ ஏடிஎம்கேல எடப்பாடியார் அங்கே மீட்டிங் நடத்துகிறாரு. அந்த கூட்டத்தை பார்த்தாலும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரி அந்த அளவுக்கு இருக்குன்னு. ரெண்டு விஷயத்தை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். ஒன்று வந்து செங்கோட்டையனால் பின்னடைவு அடைஞ்சவங்க. கோபி தொகுதியில் வந்து இது வரைக்கும் செங்கோட்டையனை தவிர யாருமே எம்எல்ஏ பதவிக்கு வந்தது கிடையாது. மற்ற தொகுதியெல்லாம் கூட ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா மாற்றி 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 ஒரு தடவை கொடுப்பாங்க, அடுத்த வேற ஒரு நபருக்கு கொடுப்பாங்க, அப்படி வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் கோபி தொகுதியில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை தவிர யாரும் வர முடியாது. கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக எம்ஜிஆர் காலத்துலேருந்து அவரே இருந்துட்டார். இப்போது புதுசாக வரவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இனிமேல் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு உற்சாகம் கிடைக்கும், அதாவது அதிமுக தொண்டர்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் டிவிகேலையுமே வெளியில் உற்சாகம் காட்டியிருந்தாலும் உள்ளுக்குள்ள சில ஆளுகளுக்கு வருத்தம் இருக்கும். இவருக்கு சீட்டை கொடுத்துட்டா நம்ம இத்தனை வருஷமா ரசிகர் மன்றத்தில் இருந்தோம், இவ்வளோ கஷ்டப்பட்டோம், அதை பண்ணோம் இதை பண்ணோம், ஆனால் நேற்று வந்த செங்கோட்டையனுக்கு சீட்டு கிடைக்குமே, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வருத்தம் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த வருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். சரி, அதெல்லாம் போக செங்கோட்டையன் ஸ்லீப்பர் செல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா? முன்னாள் அமைச்சர்கள்லாம் பல பேர் வருவாங்க அப்படின்னு. அப்படி வரமா இருந்திருந்தா இவர் போர்க்கொடி தூக்கும் போதே சில அந்த அமைச்சர்களும் கூட வந்திருப்பாங்க.
அவங்களாம் யாரும் வரல. சரி நீ முன்னாலே போ, நான் பின்னாலே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்திருக்கலாம். இப்போது ஒருத்தருமே வரல, இவர் மட்டும்தான் போய் சேர்ந்துருக்காரு. மீறி போனால் என்னங்க, டிடிவி தினகரனை வந்து கூட்டணி சேர்த்துவார். ஓபிஎஸ்ஸை உள்ளுக்கு நினைக்கலாம், ஒரு தனி கட்சியா அல்லது டிடிவியோட ஜாயின் பண்ணியோ இல்லது ஒரு தனி சுயேட்சையாவோ வச்சு உங்க கொண்டு வரலாம். அப்போ அப்புறம் ஓபிஎஸ்ஸை கொண்டாடும் போது அவரோட வைத்திலிங்கம் இவங்க இருக்கக்கூடிய ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, ஒரு ஏழு எட்டு பேர் இருந்தாங்க. அதில் பாதி பேர் ரெட்டலைக்கே வந்துட்டாங்க. ஒரு மீதி இருக்கிற மிச்சம் மீதி இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கலாம், அவங்கள உள்ள இழுக்க பார்க்கலாம். இதுதான் நடக்குமோ தவிர டிடிவி வருவார், டிடிவி வந்து கூட்டணி சேர்த்தலாம். அப்போ ஓபிஎஸ் டிடிவி செங்கோட்டையன் எல்லாமே சேரும்போது அது ஒரு ஏடிஎம்கே அலைன்ஸ் மாதிரி அவங்க காட்டலாம். ஆனால் ஏ நான் பல தடவை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், ஏடிஎம்கேங்கிற பொறுத்த வரைக்கும் ரெட்டலை சின்னமும் எம்ஜிஆர் ஜெயலலிதா தான் அதுக்கு முக்கியமாக தவிர மற்றவங்க யாருமே கிடையாது. எல்லாமே வந்து கட்சியினுடைய நிழலில் வந்தவங்க தவிர இவங்களும் இவங்களால கட்சி வளர்க்க கிடையாது. கட்சியில தான் இவங்க வளர்ந்தாங்க, அதுதான் உண்மை. தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி தான் செங்கோட்டையன் ஒரு குறிப்பிட்ட சில பேர் தான் இழுக்கலாம். அந்த பகுதியில் இருக்கிற ஒரு நகர செயலாளர் ஒரு ரெண்டு மூணு பேர்த்த இழுக்கலாமா தவிர அவர் போனாருன்னா அவருக்கு பதிலாக இன்னொரு இடத்து அந்த இடத்துக்கு வரக்கு இன்னொருத்தர் தயாராக காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பாருங்களேன், eps போய் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பே பேசுகிறாரு இல்லைங்களா, கூட்டம் பாருங்க எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்க, நீங்களே பார்த்து முடிவு பண்ணுங்க இது எப்படி இருக்கு அப்படின்னு. கண்டிப்பாக ரெட்டரையில் அதிக பேர் அங்கே இருப்பாங்க. இங்கே தி ரெட்டரையில இருந்து எத்தனை பேர் வந்திருப்பாங்க செங்கோட்டையன் முன்னாடி? ஒரு நூறு இரநூறு பேர் இருந்திருப்பாங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே டி டிவி டிவி tvk கொடி தான், தவெக கொடி தான் பறந்துக்கிட்டு இருந்தது. tvk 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 டிவிக்கிறேன் டிவிக்கிறேன்ட்டு தான் வந்திருந்தாங்க. ஸ்டூல் கூட தடுமாறுச்சு, கீழே விழுந்துருப்பாரு. நல்ல வேலை, ஏப்பா என்ன பிடிங்கப்பா அப்படின்னாரு. அது பரவாயில்ல, தப்பிச்சுக்கிட்டாரு, பிடிங்கி பிடிச்சிக்கிட்டாங்க. நல்ல வேலை கமுத்தி விட்டுருப்பாங்கன்னு நினச்சேன். அரசியல்லாம் இதெல்லாம் இருக்குதான் செய்யும். அப்படியே காலை வாரி விடுறது, குப்புன்னு விட்டுன்னு பார்த்துருப்பாங்க. சரி எப்படியே தப்பிச்சுக்கிட்டாரு, பார்க்கலாம். இவரோட வர ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஒருத்தர் தான் நான் சொன்ன மாதிரி ஒரு மூணு நாலு பேர் இருக்கலாமா தவிர டிடிவி, ops, வைத்திலிங்கம், இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படிக்கே இது இருக்கலாம், அவ்வளோதான் தவிர பெரிய அளவில் அங்கே யாரும் இல்லை. ஏன்னா ஜெயலலிதா தவிர பெரிய அளவில் அங்கே யார் இருந்தாங்க? யாரும் இல்லை. வெளியே அடையாளம் தெரிஞ்சதாரு ops தெரியும். அப்புறம் இப்போ eps வந்து இப்போ முதலமைச்சர் ஆனதுனால தெரியும். மற்றவரை செங்கோட்டையன்ல அந்த கடந்த அஞ்சு வருஷமும் இருக்கிற இடமே தெரியல, ஆளே அமைதியாயிட்டார். அவரு ஒன்றும் பிரபலமான ஆள்லாம் சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேர் தான். இப்போ ops வேணா வெளியில அறிமுகமாக இருந்தார், அப்புறம் சசிகலா வகைராயா அறிமுகமாக இருந்தது, அவ்வளோதான். வேற யார் பெருசாங்க இருந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். அவர் சும்மா அடிச்சு விடுறாரு, குண்டை தூக்கி போடுறாரு. டிடிவி ஏற்கனவே குண்டை போட்டாரு, என்னோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஏடிஎம்கே இருக்காங்கன்னு. அதே குண்டை தான் இவரும் அடிச்சு விடுறாரு. யாரு செங்கோட்டையன் அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. அங்கே போனால் ஒரு அஞ்சாறு பேர் போவாங்க, அவ்வளோ. அஞ்சாறு பேர்னா அந்த பகுதியில் இருக்கிற ஆளுங்க, இவர் மூலமாக பலன் பெற்றவங்க போவாங்களே தவிர வேற யாரும் இல்லை. அதுக்காக பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. சரி, மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.